பத்தாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணாலும் ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பென்ஷன் எடுத்துக்கலாம். அது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்ல போகிறோம். இதுதான் எஸ்ஐபி மூலமாக நீங்கள் மரம் வளங்க, எஸ்டபிள்யூபி மூலமாக உங்கள் பென்ஷனை நீங்களே வித்ட்ரா பண்ணீங்க. ETtamil நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு ஒரு சன்னு ரெண்டு சன்னு இருந்தாலும் கடைசியில் உங்களை காப்பாற்ற போகிறது பென்ஷன் தான். Pension without tension. உங்களுடைய பென்ஷனை எப்படி நீங்களே எடுத்துக்கிறது, உங்கள் ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் எப்படி பிளான் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ எழுபது எண்பதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பென்ஷன் இருந்தது, டென்ஷன் இல்லை. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா டென்ஷன் இருக்குது, பென்ஷன் இல்லை. ஸோ நம்ம பணத்தை நம்மளே சேர்த்துக்கணும். நம்ம பணத்தை சேர்த்துக்கிட்ட பணத்தை அதுலேருந்து வித்ட்ரா பண்ணணும். அதுதான் இன்றைக்கி காலகட்டத்தில் உள்ள பென்ஷன். ஸோ அது எப்படி ஒரு எளிமையாக பண்ணலாம், ஒரு சாமானியன், ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் பீப்புள் எப்படி பண்ண முடியும், எளிமையாக எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணாலும் ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா பென்ஷன் எடுத்துக்கலாம். அது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்ல போகிறோம். ஸோ இன்றைக்கி காலகட்டத்தில் equity is risky, inflation is deadly. Inflation டெட்லினா என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் கொடுக்குற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நீங்கள் போட்டுடுறீங்கன்னா நீங்கள் ரிஸ்கே எடுக்கலங்கிறது தான் ஒரு பெரிய ரிஸ்க்கு. என்னென்னா you outlive your money. இருபது வருஷம் முன்னாடி மசால் தோசை பதினஞ்சு ரூபா இருபது ரூபா தான். அதே ஒரே மசால் தோசை தான் இன்றைக்கி நம்ம நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குகிறோம். ஸோ இதுதான் இன்ஃப்ளேஷன் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற ஒரு சிம்பிள் அசட் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி. இது ஒரு சாமானியன் ஒரு பத்தாயிரம் ரூபா முதலீட்டில் பண்ணும்போது அவர் எப்படி ரிட்டையர்மெண்ட்டை அவர் பிளான் பண்ணலாங்கிறது தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ரிட்டையர்மெண்ட்டில் நம்ம மொயில் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, retirement is nothing to do with age. Your age cannot determine your retirement. ஒருத்தர் இருபத்தஞ்சி வயசில் கூட ரிட்டையர் ஆகலாம், நாற்பது வயசில் கூட ரிட்டையர் ஆகலாம், ஐம்பது வயசில் கூட ரிட்டையர் ஆகலாம். அவர் கையில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் உங்கள் ரிட்டையர்மெண்ட் ஏஜை சூஸ் பண்ணணும். ஒருத்தர் ஐம்பது வயசு ஆகிடுச்சு, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு, அப்பயும் நான் லோன் வச்சுருக்கேன், அப்பயும் என் கடமைகள் இருக்குது, அப்பயும் எனக்கு எல்லாமே பொறுப்புகள் இருக்குன்னு அப்பயும் பணம் இல்லாமல் அப்போ சேர்க்கறது வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு உ உகந்ததாக இருக்காது. ஸோ உங்கள் கார்பஸ், உங்கள் retirement is everything to do with corpus. உங்கள்கிட்ட பணம் இருந்தது, உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருக்குது, உங்கள் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற அளவுக்கு பணம் இருக்குன்னா நீங்கள் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் கூட நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு சாத்தியம் இருக்குது. ஸோ ஒருத்தர் எளிமையாக இன்றைக்கி வந்து எட்டு வருஷத்தில் ஒருத்தர் ரிட்டையர் ஆகிறாரு, which means அவருக்கு அறுபது வயசில் ரிட்டையர் ஆகணும். அவருக்கு இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகிடுச்சு. அவர் ரிட்டையர்மெண்ட்டை எப்படி பிளான் பண்ணலாம்? ஒருத்தருக்கு வந்து இன்னும் பத்து வருஷத்தில் ரிட்டையர் ஆகணும், அவர் எப்படி ரிட்டையர்மெண்ட்டை பிளான் பண்ணலாம்? ஒருத்தர் பன்ன பதினஞ்சு வயசில் பன்னெண்டு வருஷத்தில் ரிட்டையர் ஆகணும், அவர் எப்படி பிளான் பண்ணலாம்? பதினஞ்சு வருஷத்தில் எப்படி பிளான் பண்ணலாம்? இருபது வருஷத்தில் எவ்வளோ பிளான் பண்ணலாம்? இருபத்தஞ்சு வருஷத்தில் எப்படி பிளான் பண்ணலாம்? முப்பது வருஷத்தில் எப்படி பிளான் பண்ணலாங்கிறது ஒரு சிம்பிள் பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு இன்னொரு பேர் ஃப்ரீடம் எஸ்ஐபி. ஃப்ரீடம் எஸ்ஐபிங்கிறது என்னென்னா, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஒரு நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் பணமே உங்களுக்கு பென்ஷனாக நீங்கள் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளானாக நீங்கள் பிற்காலத்தில் எடுத்துக்க முடியும். ஒருத்தர் எட்டு வருஷத்துலேயே ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா இன்றைக்கி காலகட்டத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபா முதலீடு பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. பத்தாயிரம் ரூபா முதலீடு பண்ணாருன்னா அவருக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற சமயத்தில் ஒரு எட்டு வருஷம் முதலீடு பண்ணாலே எட்டாவது வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா அவர் சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான் மூலமாக எடுத்துக்க முடியும். அப்படின்னா என்னென்னா, அவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா போட்டிருப்பாரு. எட்டு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா போட்டிருப்பாரு. பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் ஒரு பட்சத்தில் அவருக்கு பதினாறு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா வரும். இந்த பதினாறு லட்சத்துலேருந்து அவர் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆறு பர்சன்ட் அவர் பென்ஷனாக எடுத்துக்கிற பட்சத்தில் அவருக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா அவருக்கு பென்ஷனாக எடுத்துக்கிட்டு இருக்கலாம். இப்போது ஒருத்தருக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் ஜாஸ்தியாக இருக்குது, எட்டு வருஷம் கிடையாது, ஒரு பத்து வருஷம் இருக்குது. அதே பத்தாயிரம் ரூபா தான் முதலீடு பண்ணுறாரு. ஸோ பத்தாயிரம் ரூபா முதலீடு பண்ணுறாரு, பத்து வருஷம் முதலீடு பண்ணுறாரு. Which means he would have invested about twelve lakhs முதலீடு பண்ணியிருப்பார். அவருக்கு கிடைக்கக்கூடிய கார்பஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் ரூபா. இந்த இருபத்தி மூணு லட்சம் ரூபாவில் ஆறு பர்சன்ட் பென்ஷனாக எடுத்துக்கிற பட்சத்தில் அவர் மாதம் மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா அவர் பென்ஷன் எடுத்துக்கலாம். ஸோ இதே பத்தாயிரம் ரூபா முதலீட்டை அவர் பத்து வருஷத்துக்கு பதிலாக பன்னெண்டு வருஷம் முதலீடு பண்ணுறாருன்னு வச்சுங்க. ஸோ பத்து லட்ச பத்தாயிரம் ரூபா பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸு பன்னெண்டு வருஷம் முதலீடு பண்ணுறாருன்னா அவர் போட்டிருக்கிற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. அவருக்கு கிடைக்கக்கூடிய கார்பஸ் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா. அவருக்கு ஆறு பர்சன்ட் அந்த அமௌண்ட்லேருந்து பென்ஷன் எடுத்துக்கிறாருங்கிற பட்சத்தில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபா வரைக்கும் மாதம் மாதம் எடுத்துக்க முடியும். ஸோ ஒருத்தர் பத்தாயிரம் முதலீடு பண்ணுறாரு, பதினஞ்சு வருஷம் முதலீடு பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பதினெட்டு லட்சம் முதலீடு பண்ணியிருப்பார். அவருக்கு கிடைக்கக்கூடிய கார்பஸ் வந்து ஒரு ஐம்பத்தோரு லட்சத்துக்கிட்ட கிடைக்கும். ஆனால் அவர் வந்து மாதம் மாதம் முப்பதாயிரம் ரூபா பென்ஷன் எடுத்துக்க முடியும் ஆறு பர்சன்ட் அதுலேருந்து எடுத்துக்கிற பட்சத்தில். ஸோ இதுதான் டைம் வேல்யூ ஆஃப் மணின்னு சொல்லுவோம். Your time determines the value. இன்றைக்கி நீங்கள் செடி வைங்க, செடி வச்சு அது மரமாகும். அந்த மரமாகிறது ரொம்ப கஷ்டம். ஆடு மாடெல்லாம் வந்து நம்மளை வளர விடாமல் தடுக்கும். அதே அந்த செடி மரமாயிடுச்சுன்னா அதே ஆடு மாடுகள் வந்து ஒதுங்கும். இதுதான் எஸ்ஐபி மூலமாக நீங்கள் மரம் வளங்க, எஸ்டபிள்யூபி மூலமாக உங்கள் ப உங்கள் பென்ஷனை நீங்களே வித்ட்ரா பண்ணீங்க. ஸோ இதே ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஒருத்தர் வந்து இருபத்தஞ்சி வருஷம் முதலீடு பண்ணுறாரு, அதே பத்தாயிரம் தான் முதலீடு பண்ணுறாரு. அவர் வருஷா வருஷம் பத்தாயிரம் முதலீடு பண்ணிகிட்டு இருக்காரு. அவருக்கு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வருதுன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய கார்பஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம். இந்த ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பர்சன்ட் பென்ஷன் எடுத்துக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி தௌசண்ட் ருபீஸ் அவருக்கு மாதம் மாதம் பென்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எயிட்டி தௌசண்ட் ருபீஸ் அவர் பென்ஷனாக இந்த சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான் மூலமாக அவர் எடுத்துக்க முடியும். ஒருத்தர் பத்தாயிரம் முதலீடு பண்ணுறாரு, முப்பது வருஷம் முதலீடு பண்ணுறாரு, அவருக்கு பன்னெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்னா அவர் முப்பத்தாறு லட்சம் கட்டியிருப்பார். அவருக்கு கிடைக்கக்கூடிய கார்பஸ் த்ரீ க்ரோர் சிக்ஸ்டி லேக்ஸுக்கு மேலே கிடைக்கும். அதுலேருந்து ஈவன் நாலு பர்சன்ட் அவர் வித்ட்ரா பண்ணால் கூடி அவருக்கு மாதம் மாதம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா அவருக்கு பென்ஷன் கிடைக்கும். இதுதான் டைம் வேல்யூ ஆஃப் மணின்னு சொல்லுவோம். So remember, parents are not for emergency, children is not for your retirement. ரீசெண்டாக சொன்ன சர்வேல என்ன சொல்கிறாங்கன்னா, ஐம்பது வயசுக்கு மேலே தான் எல்லோரும் ரிட்டையர்மெண்ட்டே பிளான் பண்ணுறாங்க. Eighty percent of the people நம்ம தன் பசங்களை தான் நம்பி இருக்காங்க ரிட்டையர்மெண்ட்டுன்ட்டு. இது ரெண்டுமே நல்லதில்லை. உங்கள் பென்ஷனை நீங்களே டிட்டர்மைன் பண்ணிக்கலாம். Even a smaller amount on a longer period of time the money will multiply over a period of time. So time determines the value of money. அப்படின்னா என்னென்னா, ஒருத்தர் இருபத்தெட்டு வயசாகுது, அவர் வந்து இதே மாதிரி பத்தாயிரம் ரூபா முதலீடு பண்ணுறாரு, இதே மாதிரி அவருக்கு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ். அவர் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில் ரிட்டையர் ஆகணும்னு சொல்கிறாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா டூ க்ரோர் சிக்ஸ்டீன் லேக்ஸ் அவருக்கு கார்பஸ் அவருக்கு கிடைக்கும். ஸோ இருபத்தெட்டு வயசில் ஆரம்பித்தவருக்கு கார்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ க்ரோர் சிக்ஸ்டீன் லேக்ஸ் கிடைக்கும். அவருக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்ட்டில் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா. ஆனால் அந்த ஒரு வருஷம் தூங்குனார் இல்லையா, அவருக்கு கிடைக்கக்கூடிய பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் தௌசண்ட் தான் கிடைக்கும். அதனால் ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், லாங்கராக வெயிட் பண்ணுங்கள். மூணு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க: பேஷன்ஸ், டிசிப்ளின், ஃபோக்கஸ், பிடிஎஃப். இது மூணுத்தையும் உங்கள் எஸ்ஐபிலையும் எஸ்டபிள்யூலையும் மற மறக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் இருக்கும், டென்ஷன் இருக்காது. உங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் ரிட்டையர்மெண்ட்டை பிளான் பண்ணணும். இது ஒரு சிம்பிள் மூணு எக்ஸாம்பிள் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் பேர் சிம்பிள் சிவான்னு வச்சுக்கலாம். இந்த சிம்பிள் சிவா என்ன பண்ணுறாருன்னா, வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, ரெண்டரை லட்ச ரூபா ஸ்பெண்ட் பண்ணுறாரு, ஒரு ரெண்டரை லட்ச ரூபா சேவ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், இவர் ஒரு பன்னெண்டு வருஷத்தில் இவர் வந்து இவருக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி மூணு லட்ச ரூபா கார்பஸ் இருக்கும். இவர் ஆல்மோஸ்ட் ஒரு ரிட்டையர்மெண்ட்டை இதை பிளான் பண்ணிக்கலாம். இன்னொருத்தர் பட்ஜெட் பத்மநாபன் வச்சுங்க, பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, எட்டு லட்ச ரூபா செலவு பண்ணிடுறாரு, ரெண்டு லட்ச ரூபா அவர் சேவ் பண்ணுறாருன்னு சொன்னால் அவர் இருபத்தி நாலு வருஷம் ஆகும் அவருடைய கார்பஸை அவர் அடையிறதுக்கு. இந்த பட்ஜெட் பத்மநாபன் பத்து பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் அவருடைய கார்பஸை இருபத்தி நாலு வருஷத்தில் ரெண்டு கோடி ரூபா அவர் அச்சீவ் பண்ணியிருப்பார். இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் ஏகாம்பரம், அவர் வந்து இருபது லட்சம் சம்பாதிக்கிறாரு. வாங்குற இருபது லட்சத்தையும் பயங்கரமாக ஸ்பெண்ட் பண்ணிடுவார். அவர் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டே என்றைக்கும் பிளானே பண்ண முடியாது. சாவர வரைக்கும் அவர் வேலை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.